அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பத்தொன்பது புறம் கூறாமை நூத்தி எண்பத்தி எட்டாவது குறள். துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னை கொல் ஏது இலார் மாட்டு? தம்மோடு நெருங்கிய சுற்றத்தாரது குற்றத்தையும் அவரை காணாத இடத்து தூற்றும் இயல்பினை உடையவர் அயலாரிடத்து யாதுதான் செய்வார்? தமக்குத் தெரிந்தவர்கள் குற்றத்தையே தூற்றும் இயல்புடையவர் தெரியாத மற்றவர் அயலார்களைப் பற்றி எது வேண்டுமானாலும் சொல்வர், புறம் கூறுவர். நண்பர்கள் உறவினர்களை புறம் கூறுபவர் சம்பந்தம் இல்லாதவரையும் குற்றம் புறம் கூறுவர். புறம் கூறுபவர் மற்றெல்லா தீவினைக்கும் அஞ்ச மாட்டார்கள் என்பது கருத்து. மற்றவர்களை இவர்கள் எப்படிதான் பேச மாட்டார்கள், புறம் கூறுபவர்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று விளக்குகிறார். நீ புறம் கூறாதே, புறம் கூறுபவர்களிடம் கவனத்துடன் பழகு என அறிவுரை கூறுகிறார். இக்குறளாலும் புறம் கூறுவாருக்கு எய்தும் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.